ராமநாதபுரம் மீன்வளத்துறை அதிகாரியை கைது செய்த லஞ்ச ஒழிப்புத்துறை. ராமநாதபுரம் மாவட்டம் பனைக்குளம் பகுதியைச் சேர்ந்த மீனவர் தனது இயந்திரம் பொருத்திய நாட்டுப் படகிற்கான உரிமம் மற்றும் கடலில் மீன்பிடிப்பதற்கான அனுமதியை பெற மீன்வளத்துறை ஆய்வாளர் சகுபர் சாதிக் என்பவரிடம் கடந்த வாரம் மனு கொடுத்துள்ளார். அதற்கு மீன்வளத்துறை ஆய்வாளர் புகார்தாரரிடம் இயந்திரம் பொருத்தப்பட்ட நாட்டுப்படகிற்கான உரிமம் மற்றும் கடலில் மீன்பிடிப்பதற்கான அனுமதி பெற வேண்டுமெனில் ரூபாய் 5100 கொடுக்க வேண்டும் என கேட்டுள்ளார். அதற்கு புகார்தாரர் அரசு செலுத்த வேண்டிய தொகை ரூபாய் 3500 தானே என்று கேட்டு தனக்கு தனியாக ரூபாய் 1500 கொடுத்தால்தான் உனக்கு அனுமதி கிடைக்கும் என கூறியதால் லஞ்சம் கொடுக்க விரும்பாத மனுதாரர் ராமநாதபுரம் ஊழல் தடுப்பு மற்றும் கண்காணிப்பு பிரிவு போலீசில் புகார் செய்தார். அதனைத் தொடர்ந்து லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் அறிவுறுத்தலின் பேரில் புகார்தாரர் மீன்வளத்துறை ஆய்வாளரை சந்தித்த போது அவர் ரசாயனம் தடவிய பணம் ரூபாய் 1500ஐ லஞ்சமாக வாங்கினார். அப்பொழுது மீன்வளத்துறை ஆய்வாளர் சகுபர் சாதிக்கை லஞ்ச ஒழிப்பு போலீசார் கையும் களவுமாக பிடித்தனர். மேற்படி நபர் மீது தொடர்ந்து விசாரணை நடைபெற்று வருகிறது. மேலும் அவரது ஓம் சக்தி நகரில் உள்ள வீட்டில் லஞ்ச ஒழிப்பு போலீசார் சோதனை செய்து வருகின்றனர். பொதுமக்கள் லஞ்சம் மற்றும் ஊழல் தொடர்பான புகாருக்கு தொடர்பு கொள்ள வேண்டிய எண்கள்: DSP 9498215697, 9498652169, INS 1 9498188390, INS 2 9600082798, landline number 04567230036.
அம்மா, அப்படி போய் காமிச்சா தான் தெரியும். உள்ள ஆள் வந்து சேர் வெளில உட்காந்து.